ஆமை மற்றும் முயல். நெடுநேரம் முன்பு ஒரு முயல் புல்வெளியில் காற்றை விட வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. ஒளிவான காலை காற்றில் அது பெருமையாக உயரம் பாய்ந்தது. என்னை யாராலும் முன்னேற்ற முடியாது என்று அது கத்தி சொன்னது. விலங்குகள் அதை நோக்கின. அதன் அகம்பாவ குரல் வெயிலால் ஒளிரும் புல்வெளி முழுதும் ஒலித்தது. அதே புல்வெளியில் ஒரு ஆமை மெதுவாக பொறுமையான படிகளால் முன்னேறியது. அது மலர்களையும் பூச்சிகளையும் நெகிழ்ச்சியுடன் வாழ்த்தியது. நான் மெதுவாக இருந்தாலும் எப்போதும் முன்னே செல்கிறேன் என்று அது மெதுவாக சிரித்து கூறும். அதன் அமைதியான உறுதியான மனம் பார்த்த அனைவருக்கும் ஓர் ஆறுதலாக இருந்தது. ஒரு நாள் முயல் மெதுவாக நகரும் ஆமையை பார்த்து சிரித்தது. நீ மிகவும் மெதுவானவள், என்னை ஒருபோதும் வெல்ல முடியாது என்று அது கேலி செய்தது. அதன் சிரிப்பைக் கேட்டு பறவைகள் கூட பறந்துவிட்டன. ஆனால் ஆமை தனது அமைதியான புன்னகையை தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஆமை தன் தலையை தூக்கி, அப்படியானால் ஓடி பார்ப்போம் என்று சொன்னது. முயல் ஒரு கணம் குனிந்து மீண்டும் சிரிக்கத் தொடங்கியது. உன்னுடன் ஓடுவது மிக எளிது என்று அது பெருமைப்பட்டது. ஆனால் ஆமை அமைதியான உறுதியுடன் தலையசைத்தது. ஓட்டப்போட்டி பற்றிய செய்தி புல்வெளி முழுவதும் பரவிவிட்டது. விலங்குகள் தங்கள் பள்ளங்களிலிருந்தும் மரக்கிளைகளிலிருந்தும் உற்சாகமாக வந்தன. சூடான தென்றல் காற்றில் ஆச்சரியமும் குறும்பும் கலந்த கிசுகிசுக்கள் மிதந்தன. வேகம் ஜெயிக்குமா அல்லது பொறுமை ஜெயிக்குமா என்று அனைவரும் எண்ணிக்கொண்டிருந்தனர். முயலும் ஆமையும் தொடக்க வரியில் நின்றன. ஞானமிக்க ஒரு மான் ஆந்தை தன் சிறகை உயர்த்தி போட்டியை தொடங்கச் செய்தது. தயார், கவனம், தொடங்கு என்ற குரல் புல்வெளியில் ஒலித்தது. போட்டி உற்சாகத்துடன் தொடங்கியது. முயல் வெள்ளை மின்னல் போல் முன்னே பாய்ந்தது. அதன் வேகக் காற்றில் புல் வளைந்தது. மிக முன்னே சென்றுவிட்டேன் என்று அது நம்பிக்கையுடன் சிரித்தது. அதன் பின்னால் ஆமை இன்னும் தொடங்கிக் கொண்டிருந்தது.
ஆமை மென்மையான ஆனால் உறுதியான ஓர் ஒத்திசைவு நடைபாதையில் நடந்தது. அது முன் உள்ள பாதையை மட்டும் பார்த்தது. பறவைகள் அதன் கவசத்தின் மேல் இனிமையான ஊக்கக்குரலில் பாடின. ஆமை அந்த ஊக்கத்தை மெதுவாக தலையசைத்து ஏற்றுக்கொண்டது. முயல் திரும்பி பார்த்து தூரத்தில் வரும் ஆமையை மீண்டும் சிரித்தது. அது ஒரு கல்லின் மீது சோம்பேறி திரளாக படுத்து வெயிலை ரசித்தது. இதைவிட எளிதான ஓய்வு எதுவும் இல்லை என்று அது பெருமை கூறியது. ஆனால் ஆமை ஒரு படியும் மெதுவாக்காமல் முன்னேறியது. முயல் நிழலான ஒரு மரத்தின் கீழ் படுத்தது. மென்மையான தென்றல் அதன் ரோமத்தை குளிரச் செய்தது. கண்கள் கனத்தன. எனக்கு நிறைய நேரம் இருக்கிறது என்று அது சிலிர்க்கச் சொன்னது. சிறிது நேரத்தில் அது ஆழ்ந்த கவனக்குறைவான தூக்கத்தில் மூழ்கியது. ஆமை மலர்ந்த பூக்களின் அருகில் அமைதியான உறுதியுடன் நகர்ந்தது. முயல் உறங்கிக் கொண்டிருந்த மரத்தை அது கடந்து சென்றது. அது ஒருமுறையும் நின்றதில்லை, தயங்கியதில்லை. அதன் திடமான மனம் ஒவ்வொரு படியையும் முன்னே தள்ளியது. ஆமை இலக்கு கோட்டுக்கு அருகில் வந்ததைக் கண்டு விலங்குகள் ஆச்சரியுற்றன. அவர்கள் மகிழ்ச்சியுடன் கூடிய குரலில் ஆமையை ஊக்குவித்தனர். வா ஆமை வா என்று புல்வெளி முழுவதும் எதிரொலி எழுந்தது. ஆமை தலையை உயர்த்தி பணிவான பெருமையுடன் நின்றது. கடைசி ஒரு முயற்சியில் ஆமை இலக்கை கடந்தது. புல்வெளி முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்த்துகள் எழுந்தன. இத்தனை அமைதியான உயிரினம் இவ்வளவு பெரிய வெற்றி பெறுவது முன்பு நடந்ததில்லை. ஆமை ஆழமாக சுவாசித்து அமைதியான பெருமையால் மனம் நிறைந்தது. திடீரென்று முயல் குழப்பத்துடன் விழித்தது. அது பாய்ந்து நின்று தாமதமாகிவிட்டதை உணர்ந்தது. போட்டி, நான் தூங்கிப் போனேன் என்று கத்தினது. பயம் அதன் மார்பில் நெருக்கடியாக உணர்த்தி அது ஓடத் தொடங்கியது.
முயல் இதுவரை ஓடாத அளவு வேகமாக ஓடியது. காற்று பெருமூச்சு இழுக்கும் போல் அதன் பாதையை நிரப்பியது. கவலையால் அதன் இதயம் துடித்தது. ஆனால் அதன் உள்ளம் எங்கோ இது மிகவும் தாமதமோ என்று அஞ்சியது. முயல் வந்தபோது விலங்குகள் ஆமையை சுற்றி மகிழ்ச்சியுடன் கொண்டாடிக் கொண்டிருந்தனர். வெட்கத்தால் முயலின் காதுகள் தாழ்ந்தன. இது நியாயமில்லை, நான் கொஞ்சம்தான் தூங்கினேன் என்று அது குறை கூறியது. ஆனால் யாரும் அதன் காரணங்களை கவனிக்கவில்லை. ஆமை மென்மையான அடிகளுடன் முயலின் அருகில் வந்தது. அது பெருமையோ கோபமோ இன்றி அமைதியாக பேசின. வேகம் மட்டுமே எல்லா போட்டியையும் வெல்லாது என்று அது சொன்னது. மெதுவாக இருந்தாலும் தொடர்ந்து செயல்படுபவரே இறுதியில் வெற்றி பெறுவார். முயல் கண்களை தாழ்த்தி தனது தவறை உணர்ந்தது. இது மற்றவர்களை அவமதித்த நாட்களை நினைவுக்கு கொண்டு வந்தது. அமைதியான ஒரு சோக உணர்ச்சி அதன் மனதை நிரப்பியது. ஆனால் அது மேம்பட முடியும் என்பதை அது அறிந்தது. முயல் ஆமையிடம் ஒரு சிறிய ஆனால் உண்மையான புன்னகையை தந்தது. இனிமேல் நான் அதிகம் முயற்சி செய்வேன் என்று அது மெதுவாகச் சொன்னது. ஆமை உஷ்ணமான ஒப்புதல் உடன் தலையசைத்தது. புல்வெளி மீண்டும் அமைதியான சூழலில் மூழ்கியது. அந்த நாளிலிருந்து முயல் உண்மையான பணிவுடன் பயிற்சி செய்யத் தொடங்கியது. சில நேரங்களில் அது ஆமையின் பக்கத்தில் நடந்து அதன் நடைநெறியை பின்பற்றியது. அவர்கள் எதிர்பாராத நண்பர்களாக மாறி ஒருவரிடமிருந்து ஒருவர் கற்றுக்கொண்டனர். புல்வெளி பல பருவங்களும் அவர்களின் கதையை நினைவில் வைத்திருந்தது.